நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகதந்தம் சூர்பகர்ணம் கஜவக்திரம் மகோதரம் பாசாங்குஷதரம் தேவம் தியாயேத் சித்தி விநாயகம். ஓம் கணானாஹந்த்வா கணபதிகம் ஹவாமஹே கவிங் கவீனாம் உபமஸ்ரவஸ்தமம். ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரண்வன்னோதிபிஸ்ஸீதசாதனம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் ஸ்ரீ விஜய மகா கணபதஜே நமஹ. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய பெருங்கருணையினாலே அன்பார்ந்த நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியார், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவாகம பாடசாலை, செல் 9865098370. என்னுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் தற்சமயம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் 06.09.2021 முதல் 12.09.2021 வரைக்கும் இருக்கக்கூடிய தினங்களில் இந்த 12 ராசி நேயர்களுக்கும் நடக்கக்கூடிய நன்மை தீமைகள், சுப அசுப பலன்கள், சந்திராஷ்டம தினங்கள், வணங்க வேண்டிய தெய்வங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்க இருக்கின்றோம். பார்ப்பதற்கு முன்பாக இந்த வார விசேஷ தினங்களும் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமங்களையும் பார்த்துவிட்டு பிறகு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். 6/9/2021 திங்கட்கிழமை சர்வ அமாவாசை. அமாவாசை என்று நான் சொன்ன மாதிரி பிதற்களுக்கு உகந்த தினம். முன்னோர்களை நினைத்து காலையில் சாப்பிடாமல் மதியானம் சைவ சமையலாக சமைச்சு வடை பாயசத்தோடு அதை காகபக்ஷிக்கு வச்சுட்டு பிறகு முன்னோர்களுடைய படம் இருந்தால் அதற்கு அதை வைத்து பூஜை செய்து பிறகு ஆகாரங்கள் உட்கொள்வது மிகவும் நல்லது. அமாவாசை தினத்தன்று காளி, உக்ர தேவதைகள், முனீஸ்வரர், கருப்பராயன் இந்த மாதிரி சுவாமிக்கெல்லாம் விசேஷமாக பூஜைகள் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். 9/9/2021 வியாழக்கிழமை சாமவேத உபாகர்மா. சாமவேதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அன்னைக்கு பூணூல் பண்டிகை, உபநயன பண்டிகையை கொண்டாட வேண்டிய தினம். 10/9/2021 வெள்ளிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்த தினம் விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறையிலே வரக்கூடிய சதுர்த்தி விநாயகருக்கு உகந்த தினம். விநாயகர் அவதரித்த தினம் அன்றைய தினம். எனவே அவருக்கு பிடித்தமான அருகம்பிள், அவர் ரொம்ப சிம்பிளானவர், எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய அருகம்பிள், அதுக்கு பேர்பட்ட பலனை கொடுக்குறார். அதர்வண வேதத்தில் கணபதி உபனிஷத்தில் யோ தூர்வாங்குரைஹி யஜதி ச வைஸ்ரவணோபமோ பவதின்னு ஒரு வாக்கியம்.
யஹா தூர்வாங்குரஹா யஜதி, யாதொருவன் இந்த அருகம்பில்லை யஜதினா கொடுக்கிறானோ வைஸ்ரவணோபமோ பவதி, குபேரனுக்கு பேர் வைஸ்ரவணன்னு பேர். இந்த பூவுலகில் குபேரனுக்கு சமமான செல்வத்தோடு இருக்கலாம்னு வாக்கியம். அப்போ தினமும் அருகம்பிள்ளை ஒன்றும் வேற ஒன்றும் விலைக்கு எதுவும் வாங்க வேண்டாம். இந்த ரோட்டில் முளைக்கிற ரெண்டு அருகம்பிள்ளை பிழைச்சி விநாயகர் பெருமானுக்கு ரெண்டு சாத்தின்னு வந்தோம்னால் கடன் தொல்லை இருக்காது, பெரிய செல்வந்தனாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அப்போது அந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று இந்த அருகம்பில் சாற்றி விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான மோதகம், அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், கடலை உருண்டை, பொறி இதெல்லாம் தான் அவருக்கு பிடிக்கும். ரொம்ப சிம்பிளான ஐட்டம் தான், பெரிய டிஷ்ஷெல்லாம் வேண்டியதில்லை. இதெல்லாம் வச்சு அவருக்கு பூஜைகள் பண்ணி அருகம்பிள்ளை விநாயகருடைய அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் நமக்கு என்ன தெரியுமோ அதை வச்சு பண்ணணும்னால் கண்டிப்பாக அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே அவர் நம்மளை குபேரனாக்கிடுவார் அப்படிங்கிறது சாஸ்திரம். 12.09.2021 ஞாயிற்றுக்கிழமை சுக்லபக்ஷ சஷ்டி, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருகப்பெருமானை நினைத்து தவம் விரதங்கள் மேற்கொண்டு வழிபாடு செய்து வந்தால் வம்சவிருத்தி, குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். அதனைத் தொடர்ந்து இந்த வார சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னால் மகரம், கும்பம், மீனம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. எனவே இந்த மூன்று ராசி நேயர்களும் இந்த வாரத்தை எச்சரிக்கையாக இறை வழிபாட்டுடன் நடத்த வேண்டிய ஒரு வாரம். எனவே நமது நேயர்கள் இந்த விசேஷ தினங்களை அனுஷ்டித்து எல்லாம் வல்ல அனைத்து தெய்வங்களுடைய அனுகிரகத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு வாரராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் 6/9/2021 முதல் 12/9/2021 வரைக்கும் இருக்கக்கூடிய தினங்களில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறார். அதனால் பேச்சை குறைக்க வேண்டும். தேவையில்லாத பேச்சினால் சண்டை, சச்சரவு, வம்பு வழக்குகள் கடந்த ஆவணி மாதம் பிறந்ததுலேருந்தே வாயினால் பிரச்சனைன்னு நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அப்போ இந்த 10 இன்னும் 20 நாள், 30 நாளைக்கு 25 நாள் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருக்கும் பொழுது வாக்கு, குடும்பம், தனம். இப்போ பேச்சில் உஷ்ணமாயினும் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். பேச்சை குறைக்கணும், அழகாக பேசணும், அளவாக பேசணும், அமைதியாக பேசணும். தகப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பனாருக்கு இருந்து வந்த நோய்கள் நிவர்த்தியாகும். தகப்பனாருக்கு பதவி உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் உயர்க்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை. தாயார் உடல்நலம் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அறுவை சிகிச்சை, விபத்துக்கள் இந்த மாதிரிலாம் தாயார் வழி சொந்தங்களுக்கு ஏற்படும். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது அதெல்லாம் அமைப்பு இருக்குது.
வேளாண்மைத்துறை, விவசாயத்துறை, ரியல் எஸ்டேட், அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை, கட்டுமான பணியாளர்கள், ரிசார்ட் மற்றும் பில்டிங் ஓனர்ஸ், கட்டிட உரிமையாளர்களுக்கெல்லாம் நன்மை அதிகரிக்கும். மருத்துவத்துறை, மின்சாரம், ரயில்வே, காவல்துறை, இராணுவம், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மற்றும் trading company, marketing agency, business பண்ணுறவங்க, IT company, auditing, accountant, எழுத்துத்துறை, வசனம், பேச்சு, சினிமா, இயலிசை, நாடகம், ஜோதிடம் இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நன்மை கூடுதலாக கிடைக்கும். நான்காம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறதுனால சகோதர சகோதரிகள் மூலமாக பிரச்சனைகள், அவங்களுக்காக தன விரயங்கள், அவங்களுக்காக பொருளாதார நஷ்டங்கள் இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டியது இந்த வாரத்தில் வரும். ஐந்தாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வீக சொத்துக்களில் வாதம், வம்பு வழக்குகள், நீதிமன்ற பிரச்சனைகள் அல்லது வாரிசுகள் மூலமாக, குழந்தைகள் மூலமாக பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்க வேண்டியது வரும். நீதிமன்றம், சட்டம், காவல்துறை, இராணுவம், சினிமா, கேளிக்கை, விளையாட்டில் பணிபுரியக்கூடியவர்களுக்கு சிறப்பான யோகம், லாபங்கள், சம்பள உயர்வுகள் ஏற்படும். ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகும். இரும்பு தொழில், வாகன தொழில், தோல் லெதர் தொழில் பண்ணக்கூடியவர்கள், ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நன்மை கூடுதலாக இருக்கும். எட்டாம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்கிறதுனால திருமண பேச்சு கைகூடும், தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், வம்சவிருத்தி ஏற்படும், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறதுனால அதுவும் சிறப்பு. எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும், வெளிநாட்டு யோகம் நன்மையை தரும். பொதுவாக கடகராசின்னு எடுத்திருந்தால் இந்த வார பலாபலன்களில் ஒரு 85% நன்மைகள். இது கோச்சார ரீதியான பலன்கள். அதுபோக அவரவர்கள் சொந்த ஜாதகத்தில் பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும். சொந்த ஜாதகம் பார்க்க விருப்பமுடைய அன்பர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தாராளமாக சொந்த ஜாதகம் பார்த்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த வாரம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டு இந்த வாரத்தை இனிமையான வாரமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.